அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ர குரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு, அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இருந்தாலும் 25% அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 20-25% மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட 35% மார்க்கு, பாஸ் மார்க் அப்படின்னாக்க இது ஒரு 10% தான் குறைவு, அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற 9/10/2024 அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா 4/2/2025 வரைக்கும். ஸோ 9/10/2024 ஆரம்பித்து 4/10/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 months something, 4.5 months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கன்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ நான் அந்த Dr.Arut Kudanthai Aaru கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் 75%ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க 75% அதுன்னா இதை விட்டுடலாமே? இது விட முடியாது. பாஸ் மார்க்கு 35னா 25 வரைக்கும் வருது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படி சொல்லியும் செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் 1000 பங்கு சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட 20% ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ 70-75% ஆஃப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுவரையிலும் அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து ஒரு பகை, விரோதம், பிரச்சனைகள், குழப்பங்கள், வியாதி இப்படி கொடுத்துட்டு இருந்திருப்பார். கடன் பிரச்சனைகள் அது இதுன்னு. ஸோ அதற்கெல்லாம் இப்போ கொஞ்சம் லீவு வருது. ஏன்னா வளர்ச்சிகள் ஆரம்பம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கணும். வக்ரகுருவின் வளர்ச்சிகள் ஆரம்பம். இதுவரையிலும் பாசிட்டிவாக கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு வம்புகள் ஆரம்பம். இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து எதிர்பாராத வகையில் உடம்பு பிரச்சனை என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஏன்னா பகை வீட்டில் இருக்கிறது வேறு ப்ராப்ளம், 6ஆம் இடத்துல இருக்கிறது வீக்காக இருக்கும். என்னதான் பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி நன்மை செய்கிற இடத்துல இருந்து நல்லபடியாக இருந்தால் கூட அதை அனுபவிக்கிறதுக்கு லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும் அப்படிம்பாங்க. லக்னாதிபதி வலிமை இல்லைன்னாக்கா அதை அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், அதை என்ஜாய் பண்ண முடியாது. அதை பயன்படுத்தி பெரிய ஆள் ஆகிறது, சுகமாக இருக்கிறது, திருப்தியாக இருக்கிறது, அதெல்லாம் முடியாத அந்த மாதிரி நெருக்கடியாக இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிது, அதாவது வளர்ச்சிகள் கிடைக்கிது. உங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கடன் அல்லது வியாதி எதிர்பாரா வகையில் குறைய வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அந்த வக்ரகுருக்கான அந்த அறிவுறுத்தல் சொல்கிறேன். கடன் அல்லது வியாதி எதிர்பாரா வகையில் குறைய வாய்ப்பு. இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இதுவரையில் நெருக்கடியாக இருந்து கொண்டிருந்தவங்க, பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் கண்டிப்பாக ஆறாம் இடத்துல இருந்து அப்படி பண்ணுவார். பயத்தையும் கொடுப்பார், என்ன நடக்குமோ. ஏன்னா பெரிய அகலக்கால் வச்சுருப்பீங்க, பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்து அகலக்கால் வச்சு கடனில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அது இப்போ உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். எதிர்பாராத வகையில் திடீர்னு ஒரு சேஞ்சஸ், மற்றவங்க வழியாக உதவிகள், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதிய ஆர்டர்கள் கிடச்சி அதுலேருந்து ரிலீவ் ஆகிறது, இப்படிலாம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு, ஏன்னா லக்னாதிபதி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கடன் பிரச்சனை வந்திருக்கும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி ராசிதிபதியான குரு பகவான் வீக்காக இருக்கார், வீக்கான நட்சத்திரத்தில் இருக்கார், பாவக ரீதியாக 6, 8, 12 இருக்கிறது, அண்டு நட்சத்திர சாரமும் ஒத்து வராதவன் சாரத்தில் இருக்கிறது, இப்படிலாம் இருந்தால் வியாதியை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு என்னன்னே தெரில, உடம்பே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். சில பேருக்கு ஏதாவது ஆப்ரேஷன் சில இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், சேஞ்சஸ் பண்ணுற மாதிரிலாம் வரும். அது இப்போ இந்த வக்ரம் பெறுற அந்த 4 மாதங்கள், அதாவது 9/10/24 முதல் 4/2/25 வரைக்கும் அதுக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்காதிங்க. அந்த சேஞ்சஸ் நடக்கும். எதிர்பாராத வகையில் உடம்பு தானாக சரியாயிடுச்சு, இல்லாட்டி அந்த கொடுத்த மாத்திரையே எஃபெக்டாக இருக்குது, பக்காவாக சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் எதிர்பாரா வகையில் குறைய வாய்ப்பு அப்படின்னு உங்களுக்கு இந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி எந்தெந்த கோள்களை பற்றி விளக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாத அறிவுறுத்தலையும் இணைத்து சொல்கிறது அவசியம். அதுலேயும் குறிப்பாக தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் தான் கொஞ்சம் வித்தியாசமான கமெண்ட்ஸு, கொஞ்சம் ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸு, ஒரு சில கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். மேஜர் பீப்புள் புரிஞ்சிக்கிறாங்க, ஒரு லெஸ் than 20% of people. அது வந்து நான் கொடுத்த அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன் உங்களுக்கு. அட்டகாசம், அற்புதம், அமர்க்களம் என்னவென்று உணர டம்மி பீஸாக மாறும் நேரம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் உங்கள் அறிவாளித்தனத்தை விட்டுறணும். ஒரு டம்மி பீஸு, ஏன்னா அது கலோக்கியலாக அந்த வேர்டு போடுறதுக்கான காரணமே அது போய் சரியாக உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுவே கன்ஃபியூஷன் ஆகுது. அது கண்டிப்பாக நான் பார்க்குற இந்த அறிவாளிகள் அதை ஏற்றுக்க முடியல. அது எப்படி எங்களை ரொம்ப திட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி, அது என்ன டம்மி பீஸாக ஆகிற மாறுறதுன்னு. உண்மையில் பெரிய ஆளுங்கள்லாம் பாருங்கள், அப்படியே விளையாட்டாக அப்படியே ஒன்றும் தெரியாதவங்க மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி ஒரு எளிமையாக, அப்படி எல்லோரையும் மதிக்கிற மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளே என்ன நினச்சிருப்பாங்கன்னாக்க, நம்ம ஒரு டம்மி பீஸ், எல்லாம் கடவுள் அருள், அப்படி தான். ஸோ அந்த உணர்தல் ஏற்படணும்.
உண்மையான அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள், என் மேலே கொஞ்சம் அன்பு வச்சுருக்கிறவங்க அந்த ஜெப தியானம் பண்ணுவாங்க, அவங்க சரியாக உணர முடியும். மேலோட்டமாக பார்க்குறவங்க கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக, நீங்கள் பெரிய அறிவாளிகள் தானே, காலப்புருஷ தத்துவப்படியும் 9வது ராசியாக வர்றதால இந்த மேட்டிமை குணம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் பிறப்புலேயே. பெரிய படிப்பாளி, பெரிய அறிவாளின்னு, ஆனால் எதையும் செய்ய மாட்டீங்க. அதோட சிம்பிளை பார்த்துருக்கீங்களா? மனித உருவம் இருக்கும், விலங்கு உடம்பும் இருக்கும். பாதி மனிதன் பாதி மிருகம் போல். அண்ட் அந்த சிம்பிளை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில் ஏந்திக்கிட்டு இருக்கிற ஆள் மாதிரி, அந்த மாதிரி வில், அதாவது எய்ம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எதையும் ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ண மாட்டீங்க. எல்லாம் தெரியும், அறிவாளி தான். அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, கற்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது பல வீடியோஸில் வித்தியாச வித்தியாசமாக உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக சொல்லியிருக்கேன். இன்ன வரைக்கும் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை அப்ளை பண்ணிடணும். எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, இப்படி அப்படின்னு செட் பண்ணி களத்தில் இறங்கிடணும், ஆக்ஷனில் இறங்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த நன்மையை பார்க்க முடியும். உங்களுக்கு அது உபயராசிங்கிறதால மற்றவங்களை நம்புறது, மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, உங்களுக்கு கீழே வச்சுக்கிறதுனாக்கா ஒத்துக்கும். நீங்கள் பெரிய அறிவாளி அப்படின்னு உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறவங்க இறங்கி கேட்பாங்க, அது பிடிக்கும். ஈக்குவலாக மதிக்கிறதுங்கிறது முடியாது, ஈக்குவலாக வேலை பார்க்கறது, ஈக்குவலாக இது பண்ணிக்கிறதுன்னு உங்களுக்கு அந்த மனநிலை வராது. அதனால தான் டம்மி பீஸாக மாறும் நேரம் அப்படின்னதும் உணர்ச்சி வசப்பட்டு சில பேர்லாம் கொஞ்சம் தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. அது மாற்றிக்கங்க. அது சரணாகதி தத்துவத்தை அப்படி எளிமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரண்டர் ஆயிடணும் சூழலுக்கு. இப்போ நல்லது தான் நடக்க போகுது. கடன் அல்லது வியாதி எதிர்பாரா வகையில் குறைய வாய்ப்பு. ஏன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தோட அடிப்படையில் தான் அது ஸ்ட்ராங்காக டோட்டலாக நல்லிஃபை ஆகுமான்னு தெரியும். அண்டு வக்ரம்ங்கிறது டெம்பரவரி தான், ஒரு 4 months தான். அதுக்கப்புறம் நேர்கதியில் பயணிக்கிறப்ப மீண்டும் அந்த ப்ராப்ளம் வரும். அதனால தான் குறைய வாய்ப்புன்ட்டு இருக்கேன். உண்மையில் நான் சொன்ன அந்த மந்த்லி அந்த ப்ரிடிக்ஷனும் இந்த வக்ரகுருவையும் இணைத்து தான் சொல்லியிருப்பேன். அதனால தான் அட்டகாசம், அமர்க்கலம், அற்புதம்னு இருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்ல வந்தேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அன்று ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் மிக சிறப்பு. அதுலேயும் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டகரமாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்கெல்லாம் ஓரளவு கோவப்பட்டு வேகப்பட்டு பேசினாலும் நீங்கள் இறங்கி போவீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கோள்கள் நிலைப்படி உங்கள் கூட யார் சேர்ந்தாலும் அவங்களுக்கு வேகம் கோபம் வரும், ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய தன்மை வரும். அதனால தான் நீங்கள் டம்மி பீஸாக மாறணும்னு.
நீங்களும் நீ அறிவாளின்ட்டுங்கிறதால என்ன அப்படின்னு திட்டுறது, பிரச்சனை பண்ணுறது பண்ணிங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் வராது. ஏன்னா 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 3 கோள்கள் இருக்குது. இந்த அதிர்ஷ்டத்தை, இந்த பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடிய கேதுவும் இருக்கிறார். உங்கள் உழைப்புக்கு அப்படி ஒரு அபரிமிதமான லாபம், நன்மைகள் கிடைக்கும். உங்கள் வேலையை மற்றவங்க செஞ்சால் உதாரணத்துக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கும்னா உங்களுக்கு 100 ரூபா கிடைக்கும். அப்போ டம்மி பீஸாக மாறணும். நீங்கள் நான் இல்லை, இதெல்லாம் கடவுள் அருள்னு. ஏன்னா அந்த 9ஆம் இடத்ததிபதியான அவரும் 10ஆம் இடத்துக்கு வரார். அப்போ அந்த அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்பாங்க. அதான் நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக பாப்புலர் ஆவீங்க, புகழ் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும். மற்றவங்க பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சூப்பர். உங்களுக்கு பிறப்பு இதுலேயே 11ஆம் இடத்துல சூரியன் வர்றது இருக்கிறதுலேயே சூப்பராக இருக்கும் எல்லாருக்கும், மற்றவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு அது வேஸ்ட்டு. ஏன்னா நீச்ச வீடாக போயிடுது 11ஆம் இடம். இப்போ 10ல் இருக்கிறது சூப்பர். 11ஆம் இடத்துக்கு வர்றப்ப நீங்கள் அந்தளவுக்கு உங்களுக்கு மரியாதை, அதிகாரம் அந்த இது கிடைக்காது. அதனால தான் நீங்கள் அறிவாளிகளாக இருந்தீங்கன்னா வம்புங்க. இப்போ இதே புத்திசாலிகள் ஜெயிப்பார்கள்னு சொன்ன பாருங்க, அவங்க பயந்துக்கிட்டே கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஏதோ செய்வாங்க. அறிவாளிகள் யோசனை பண்ணிக்கிட்டே இந்த எண்டு அந்த எண்டை யோசிச்சுக்கிட்டு எதையும் செய்ய மாட்டாங்க, கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அதனால தான் எய்ம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பெரிய அளவுக்கு லாபமே கிடைக்காது. அந்த அளவுக்கு அறிவு இருக்கும், அதை பயன்படுத்த தெரியாமல் இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போ 10ஆம் இடத்துல 10ஆம் இடத்ததிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். சூரியன் புதன் நினைவு ப்ளஸ்ஸு, ஆனால் அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். அதனால தான் டம்மி பீஸாக மாறணும்னு. யோகாதிபதி 7ல இருந்து மற்றவங்களுக்கு வேகம், கோபம், சூழ்நிலைகள் ஒரு நெருக்கடி வர்ற மாதிரியும் ஏற்படுத்துகிறார். ஏன்னா அவனே 12ஆம் இடத்ததிபதியும் வரார். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவங்க கோவப்படுறாங்கன்ட்டு நீங்கள் ஊன்னீங்கன்னாக்கா அந்த பார்ட்னரை இழந்துருவீங்க. கிடைக்கக்கூடிய லாபம் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்லாம் கெடும். அதனால தான் டம்மி பீஸாக மாறும் நேரம்னு அதை உணர்ந்துக்கங்க. உண்மையில் தன்னை தாழ்த்தி கொள்பவன் தான் உயர்வான். அது பல வேத நூல்களில் நீங்கள் பார்க்கலாம். வெவ்வேறு எல்லா மதங்களும் அதை தான் சொல்லும். எல்லாம் அந்த சூப்பர் பவர் தான். நம்ம சும்மா சின்ன ஒரு துகள், ஒன்றும் இல்லாத ஆள் அப்படி நினைக்கிற ஆள் தான் பெரிய ஆள் ஆகும். அறிவாளிகளுக்கு அப்படி இருக்காது. படித்த அந்த கர்வம் இருக்கும், மேட்டிமை குணமும் இருக்கும் உங்களுக்கு. அதை மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நல்ல யோகம் வருது. 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறது சிறப்பு.
கல்யாண வயசில் இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல பார்ட்னரை பார்க்கக்கூடிய அன்பு, ஆசையாக உங்களை அப்படி நேசிக்கக்கூடிய இந்த விட்டகுறை தொட்டகுறைன்னு உள்ள ஆட்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவங்க கொஞ்சம் வேகம் கோபமாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் டம்மி பீஸாக மாறினால்தான் அந்த நல்லவங்களை இது பண்ணிக்க முடியும். அதை புரிஞ்சிக்கணும். அண்டு 11ஆம் இடத்ததிபதியும் 11லேயே ஆட்சியாக இருக்கிறது அபரிமிதமான லாபம் வரும். அதனால தான் அந்த மந்த்லி அறிவுறுத்தலில் அட்டகாசம், அற்புதம், அமர்க்கலம் என்னவென்று உணர டம்மி பீஸாக மாறணும்னு. ஏன்னா இந்த 11ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு ஆகாதவன். அவன் 6ஆம் இடத்ததிபதியாக வரான். அவன் ஆட்சியாக இருக்கிறப்ப போராட்டம், பிரச்சனைகள், போட்டிகள் இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். அதன் மூலம் நல்ல லாபம் இருக்கும். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்தவர், அவர் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி நெகட்டிவாக கொடுப்பார். 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பாசிட்டிவ். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப முயற்சிகளில் தடுமாற்றம், குழப்பங்களை ஏற்படுத்துவார். அப்போ டம்மி பீஸாக மாறிட்டு சூழலுக்கு ஏற்றபடி இந்த பார்ட்னர்ஸ் சொல்கிறபடி கீழே வேலை பார்க்குறவங்க, ஈக்குவலாக உள்ளவங்க, மேலே உள்ளவங்க, அவங்களோடெல்லாம் இணைந்து ஒரு பிரச்சனை வராதபடி, பகை விரோதம் வராதபடி நீங்கள் செயல்படுறப்ப தான் அந்த நான் சொன்ன அந்த அட்டகாசம், அமர்க்களம், அற்புதம்லாம் பார்க்கலான்ட்டு இருக்கேன். அதை ஃபீல் பண்ணுங்க. இந்த நான் முன்னமே சொன்ன மாதிரி என் மேலே அன்புள்ளவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுவீங்க, அதை உணர முடியும். நான்கிற ஈகோவில் எனக்கு எல்லாம் தெரியும், அதுவும் தனுசு கண்டிப்பாக அறிவாளிகள். அதுதான் அதுலேயே கமெண்ட்ஸ் போடுறாங்க. இவருடைய 12 ராசி வீடியோவும் பாருங்கள். இவர் இந்த சரண்டர் ஆகுங்க, மெடிடேட் பண்ணுங்க, இப்படியே சொல்லிகிட்டு இருக்காரு எல்லா ராசிக்கும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்க வேண்டாம் அப்படி இப்படின்னு அவங்க அறிவுக்கு அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்ங்க. நீங்கள் ஜெயிக்கணுமா டம்மி பீஸாக மாறுங்க. தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் தான் இருக்கிறதுலையே இது மீனமும் அறிவாளி தான். அது 12ஆம் இடத்ததிபதிங்கிறதால மந்தின்னு கம்முன்னு இருக்கும், பிரச்சனை இல்லை. சேஃப்டி செக்யூரிட்டின்ட்டு அப்படியே தன்னுடைய சுகம் கிடைக்கூடாது, தன்னுடைய நிம்மதி சந்தோஷம் திருப்தி கிடக்கூடாது அப்படின்னு மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்கள் இருப்பாங்க. ஓவராக பந்தா விட்டு பிரச்சனையை ஏற்படுத்துறது யார்? தனுசு. அதனால் இப்போ உணர்ந்து கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு அதனால தான் இணைத்து சொல்லிட்டேன் மந்த்லி ப்ரிடிக்ஷனையும். இப்போ நீ அப்படி இருக்கிறப்ப தான் கடன் குறைய வாய்ப்பாக மாறும். வியாதி இருந்துச்சுன்னா வியாதி குறையும், ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது, கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத உணர முடியும். அதுக்கு நீங்கள் டம்மி பீஸாக மாறுங்க. 10-15 வாட்டி வேணாலும் சொல்லுவேன், நீங்கள் டம்மி பீஸாக மாறுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.